Aadhi Bharathi serial நாளைக்கு ஒரு செம பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்வேதா வந்து எனக்கு கிடைக்காத மாமா வந்து வேறு யாருக்குமே கிடைக்கக்கூடாதுன்னு அதிரடியாக ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்வேதா கத்து காட்டுக்கத்தெல்லாம் கத்திக்கிட்டு இருக்காங்க. ரூமில் இருக்கிற எல்லா பொருளையும் தூக்கி போட்டு உடச்சிக்கிட்டு இருக்காங்க. உடனே அறிவு வந்துடுறாங்க. ஏன் இப்படி அவசரப்படுற, கொஞ்சம் பொறுமையாக இரு அப்படின்னு சொன்னோன்னே, இதுக்கப்புறம் எப்படி என்னால் பொறுமையாக இருக்க முடியும், மாமாவுக்காக வந்து நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன், என்னென்னலாம் செஞ்சுருக்கேன், அதெல்லாம் கொஞ்சம் கூட நன்றி விசுவாசம் இல்லாமல் இந்த சாரதாத்தை வந்து இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னோடனே, நான் தான் சொல்லிட்டேன் இல்லைம்மா, ஒன்று நம்ம விஷயம் ஆசைப்பட்டதுக்கு நடக்கிறதுக்கு ஏதாவது செய்யணும், அப்படி இல்லையா அதை மறந்துட்டு தூக்கி வேறு வேலை இருந்தால் பார்க்கணும், என்னால் மாமாவெல்லாம் மறக்க முடியாது அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாரு சொன்னால் புரிஞ்சுக்க, நீ அழுகுறதை பார்க்க எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, அப்பா எனக்கு ஆக ஒன்றே ஒன்று மட்டும் செய்யுங்க, எனக்கு கிடைக்காத மாமா வேறு யாருக்கும் கிடைக்கக்கூடாது, அவங்க சந்தோஷமாக இருக்கக்கூடாது, அவங்க போனவங்க வீட்டுக்கு திரும்பி வரக்கூடாது, என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது அப்படின்னு. சரிம்மா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இந்த பக்கம் ஆதியும் சரி பாரதி ரெண்டு பேரும் வந்து அங்கே வந்து மலை மாதிரி இருக்குது. அந்த இடத்துல நின்றுக்கிட்டு பாரதி வந்து ஆதி பேரை சொல்லி கத்திக்கிட்டே இருக்காங்க. ஆதி ஆதி ஆதின்னு அது எக்கோ அடிக்கிறத பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆதி எனக்காக வந்து நீங்களும் கற்றுங்களேன் அப்படின்னு. சேச்சா எனக்கெல்லாம் வந்து ஒரு மாதிரியாக இருக்குது, வெக்கமாக இருக்குது, எல்லோரும் பார்ப்பாங்க அப்படின்னு சொன்னானே, அப்போ நான் மட்டும் கத்தலையா, நீங்கள் வந்து எனக்காக கற்றுங்க அப்படின்னு. முடியாது அப்படின்னு. உங்களை எப்படி கற்ற வைக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் நவுந்து வந்துடுறாங்க. நவுந்து வந்தோடனே அந்த போகாதீங்க, கோச்சிட்டு போகாதீங்க, இருங்க நானே சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு Bharathi I love you I love யூன்னு கத்துனோடனே இந்த பக்கம் போருமா அப்படின்னோடனே பாரதியும் பங்குக்கு Aadhi I too love you அப்படின்னு சொல்கிறாங்க ரெண்டு பேரும். நீங்கள் பாரதி நான் ஒன்று சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, இங்கே வந்ததுலேருந்து நீங்கள் அவ்வளோ சந்தோஷமாக குழந்தையாகவே மாறிட்டீங்க அப்படின்னோடனே, ஆமாம் எனக்குள்ளே உள்ள சந்தோஷத்தை வந்து வெளிக்கொண்டு வந்தது நீங்கள் தானே ஆதி, நம்ம ஒவ்வொரு வருஷமும் இதே மாதிரி ஒரு ட்ரிப்பு போகணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது அப்படின்னு. இவ்வளோ தானே வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் காரில் கிளம்பி வந்துடுறாங்க. வந்துட்டு இருக்கப்போ வந்து ஒரு இடத்துல வந்து லொக்கேஷன் நல்லா இருக்குன்னொன்னே ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாமா அப்படின்னு, இது என்ன கேள்வி, பத்து ஃபோட்டோ என்ன இருபது ஃபோட்டோ கூட எடுத்துக்கலான்ட்டு வளைச்சி வளைச்சி செல்ஃபி எடுக்கிறாங்க. திடீர்னு பார்த்தா டக்குன்னு ஆதி வந்து அங்கேருந்து காணா போயிடுறாங்க. பாரதி வந்து ரொம்ப பதட்டப்பட்டு, ஆதி எங்கே போயிட்டீங்க, என்னை விட்டுட்டு எங்கே போயிட்டீங்கன்னு நடுரோட்டில் அழ ஆரம்பிச்சிடுறாங்க. டக்குன்னு வந்து ஆதி வந்து பேன்னு பயமுறுத்துறாங்க. ஆதியை போட்டு நாலு அடி அடிச்சுட்டு, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க ஆதி, நான் எவ்வளோ பயந்து போயிட்டேன் தெரியுமா, நீங்கள் என்னை விட்டு போகணுன்னா வந்து இப்படிலாம் செய்யாதீங்க, எனக்கு அழுகு அழுகையாக வருது அப்படின்னு சொன்னோன்னா, சரி சாரி இனிமேல்லாம் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே கூப்பிட்றாங்க. காரில் வந்து ஏறுங்கன்னு கோவமாக கோச்சிட்டு வந்து இந்த பக்கம் வந்து ஒரு கல்லில் வந்து உட்காந்துக்கிறாங்க. பக்கத்துலேயே வந்து உட்காந்துட்டு ஆதி வந்து தோளில் இப்படி சாயிறாங்க. அந்த பாரதி வந்து தள்ளி விட்றாங்க. தள்ளி விட்டோன்னே வந்து என்ன கோவமா, நான் வேணும்ட்டா செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு, இருங்க நம்ம பொண்ணுக்கு ஃபோனை போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை போடுறாங்க தமிழுக்கு. தமிழ் வந்து அப்பா ஏன்பா வந்து அம்மா வந்து ரொம்ப கோவமாக உர்ருன்னு இருக்காங்க அப்படின்னோடனே, அவளை பற்றி தான் உனக்கு தெரியும்ல அப்படின்னா, ஆமாம் எப்படி தான் நீங்கள் வச்சுக்கிட்டு சமாளிக்கிறீங்களோ அங்கே போய் எனக்கே வந்து பார்க்க பாவமாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, என்ன ரெண்டு பேரும் அப்பாவும் பொண்ணும் சேர்ந்துக்கிட்டு என்னை கிண்டல் பண்ணுறதே வேலையாக வச்சுருக்கீங்களா அப்படின்னோடனே, ரொம்ப தேங்க்ஸ்ப்பா அப்படின்னு. எது என்னை கிண்டல் பண்ணுறதுக்கு உனக்கு thanks சொல்கிறியா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு எல்லா உதவியும் வந்து ராணி அவங்க பார்த்துக்கிறாங்க, எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு அழைச்சிட்டு வந்திருக்கீங்களா அதுக்காக தான். நான் வழக்கமாக நன்றி சொல்ல மாட்டேன், thanks சொல்ல மாட்டேன், பட் இருந்தாலும் எனக்கு சொல்லணும்னு தோணுதில்ல அப்படின்னோடனே இந்த பக்கம் அவங்க ராணி வந்து பேசுகிறாங்க. சரிங்க சார், நீங்கள் பார்த்து சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள், நான் வந்து இவளை நல்லபடியாக பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. பாரதி, சாரி பாரதி, நான் என்ன வேணுன்ட்டா வந்து செய்கிறேன் அப்படின்னு சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்டு பாரதியை வந்து பிடிக்கிறாங்க, பிடிச்சி அழைச்சிட்டு போகிறாங்க. அதோட பாரதி வந்து சமாதானம் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு இங்கே வந்து இளநீ கடை ஒன்று இருக்குது, ஃப்ரூட்ஸ் கடை. அங்கே வந்து ஆதி வந்து ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் வாங்கிட்டு பாரதிக்கு ஊட்டி விட்றாங்க, ஆதிக்கு ஊட்டி விட்றாங்க. அந்த சமயத்தில் தான் வந்து ஆதி வந்து இந்த பக்கமாக கொஞ்சம் ஃபோன் வந்திருக்குன்னு நவுந்து போகிறாங்க. அப்போ பார்த்து பாரதி கரெக்டாக வந்து பார்க்குறாங்க. அப்போ தான் கழுத்தில் உள்ள வந்து தாலியை காணுமே அப்படின்னு ரொம்ப பதட்டப்பட்டுட்டு ஒவ்வொரு இடமா தேடுறாங்க. அப்புறம் பதட்டத்தில் வந்து அழுவ ஆரம்பித்தோம்னா ஆதி வந்து ஃபோனை கட் பண்ணிட்டு என்ன ஆச்சு பாரதி அப்படின்னோடனே, ஆதி இங்கே பாருங்க கழுத்தில் இந்த தாலி எங்கே விழுந்துச்சுன்னே தெரில அப்படின்னோடனே, அப்போ அழாதீங்க அழாதீங்க சரி விடுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னோடனே, என்ன ஆதி சொல்கிறீங்க இப்படிலாம் நடக்கவே கூடாது தெரியுமா, இது பெரிய அபசகுனமாக இருக்கும், ஏற்கனவே ஒரு தடவை இதே மாதிரி வந்து எனக்கு வந்து அந்த டைம் வந்து தாலி பட்டப்போ தான் வாசுக்கு இந்த மாதிரி பிரச்சனையாச்சு, அதனால் எனக்கு உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை ஆகிடுமோன்னு எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. அட இதெல்லாம் ஒரு சின்ன விஷயம் அப்படின்னா அப்படிலாம் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறப்ப அந்த பக்கமாக அந்த பையன் வந்து இளநீ கொடுத்துட்டு இருந்த பையன் வந்து சொல்கிறான், அக்கா என்னக்கா ஏன் அழுவுறீங்க அப்படின்னோடனே, இந்த மாதிரி காணா போயிடுச்சு செயின் அப்படின்னோடனே, அக்கா அழாதீங்கக்கா கிடைக்குமா அப்படின்னோடனே, இதுக்கு முன்னாடி நிறைய பேருக்கு இந்த மாதிரி ஆயிருக்கு, ஆனால் ஒருத்தருக்கு கூட கிடச்சதில்லை அப்படின்னு சொன்னோன்னே மேற்கொண்டு அழுவ ஆரம்பிச்சிடுறாங்க. நான் தான் உங்கள் முன்னாடி உங்கள் புருஷன் அப்படியே இருக்கேன்ல, அப்புறம் ஏன் வந்து நீங்கள் கவலைப்படுறீங்க? இப்போ என்ன உங்களுக்கு இங்கே தான் காரில் எங்கேயாவது விழுந்திருக்கோம், நம்ம விளாண்டுட்டு இருந்தப்போ இருங்க தேடி பார்க்கலான்னு காரில் அங்கே இங்கேன்னு தேடி பார்க்குறாங்க, கிடைக்கவே இல்லைன்னொன்னே ரொம்ப சோகமாயிட்டான். இப்போ என்ன பாரதி உங்களுக்கு தாலி தானே வேணும், நான் வந்து கட்டி விட்றேன், இங்கே தான் இருக்கேன்ல அப்படின்னு சொல்லிட்டு வாங்க போகலாம், உங்களை ஒரு இடத்துக்கு அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து காரில் வந்து பாரதியை வந்து ஏற்றுறாங்க. அதோட எபிசோட சூப்பராக முடியும்.